கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இது ஒரு நல்ல ஒரு அறிவுரை. ஏன்னா நீதிமொழிகளை பொறுத்த மட்டும் நமக்கு அதிகப்படியான நம்ம வாழ்வின் முன்னேற்றத்திற்கான அறிவுரைகள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெறுமனே ஆசீர்வாதத்தை தேடுற நாம இந்த அறிவுரைகளின்படி நடந்தால் ஆசீர்வாதம் தானாய் நம்மை தேடி வரும். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட அறிவுரைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு ஆசீர்வாதமான வசனம்தான் இது, அறிவுரையான வசனம்தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அநியாயமாய் வந்த அதிக வருமானத்திலும் நியாயமாய் வந்த கொஞ்ச வருமானமே உத்தமம் அப்படின்னு சொல்லி இங்கே நீதிமொழிகளுக்கு எழுதினவர் எழுதுறார். இன்னைக்கு அநியாயமாய் சம்பாதிக்கிற அதிகப்படியான சொத்துக்கள், வருமானங்கள், இன்னும் எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆசை என்னன்னா, நாம் பெரிய பணக்காரனாக வாழணும் ஒன்று. ரெண்டாவது, நாம் நல்ல காரு, பங்களா அப்படிப்பட்ட வசதியோடு வாழணும் அப்படின்னு எல்லாருடைய மனசுலேயும் ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதற்கான வருமானம் நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் முதல்ல கவனிக்கணும். நம்ம சின்ன வயசுலேருந்து, அதாவது வந்து குழந்தை பருவத்திலிருந்து நம்முடைய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் அப்படி இருந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டிங்கன்னா, நல்லா படிச்சிருப்போம், நல்லா உழைச்சிருப்போம், நிறையா சம்பாதிச்சிருப்போம். நம்முடைய உழைப்புக்கேற்ற ஒரு சம்பாத்தியத்தை நாம் சம்பாதிச்சிருக்க முடியும். அப்போ ஒரு காலகட்டத்தில் நம்முடைய தேவைகள் எல்லாம், அதாவது வந்து வீட்டு ஒரு வீடு கட்டுற தேவை, ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது, அவர்களை படிக்க வைக்கிறது, இப்படிப்பட்ட தேவைகளெல்லாம் நமக்கு முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கடைசி கால வாழ்க்கைக்காக நாம் கொஞ்சத்தை சேமித்து வச்சு அந்த கடைசி காலத்தில் நம்ம யார் இடத்துலையும் கடன் வாங்காமல் சமாதானத்தோடு நம்முடைய ஆயுசு நாட்கள் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு நாட்களுக்கும் நம்முடைய கையின் பிரயாசத்தை நம்ம சாப்பிட்டு வாழணும். அப்படி வாழ்ந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆனால் நம்முடைய ஆசைக்கேற்ப நம்ம குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறது. ஏதாவது ஒரு தவறான வழியை செஞ்சு, அல்லது வந்து யாரையாவது ஏமாற்றி, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பான வழியில் பணத்தை நம்ம சம்பாதிச்சு அதிகமான சொத்துக்களை சேமித்து வச்சு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் சந்தித்து கடைசி கால வாழ்க்கை வந்து நிம்மதி இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு வசனத்தை அவர் சொல்கிறார். அன்பா ஒரு அழகான வசனம், அநியாயமாய் வந்த சொத்து. அப்போ நியாயமாய் வருகிற சொத்து நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும், அநியாயமாய் வருகிறது நமக்கு பிரயோஜனமாய் இருக்காது. சரி, இந்த அநியாயமாய் வருகிற சொத்து தான் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, நிறையா பார்த்துருக்குறோம். அதாவது வந்து வட்டிக்கு விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த வட்டிக்கு விடுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அநியாய வட்டி வாங்குவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி உலகத்தில் வங்கி வந்து ஒரு ஒரு ரூபா வட்டிக்கு நமக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். நம்ம வங்கியில் கடன் வாங்குகிறோம். ஆனால் நம்முடைய வருமானத்திற்கு ஏற்றபடி அந்த வங்கி கடன் நமக்கு கிடைக்கும். அவனே சொல்லிடுவான், ஒரு வங்கியில் நீங்கள் போய் கடன் வாங்குனீங்கனாவே அந்த வங்கியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லிடுவாங்க, உங்கள் வருமானத்திற்கு இவ்வளோ தான் கடன் கொடுக்க முடியும், ஏன்னா உங்களுடைய சாப்பாட்டுக்கு உங்களுடைய குடும்ப தேவைகளுக்கு போக மீதியுள்ள தொகை இருக்குது, இதில் தான் நீங்கள் கடன் கட்ட முடியும், அதனால் இவ்வளோ தான் உங்களுக்கு கடன் கொடுக்க முடியும்னு சொல்லி நம்முடைய லிமிட்டை அவன் சொல்லிடுவான். ஆனால் நம்முடைய தேவை அதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா உடனே நாம் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, வங்கியை விட்டுட்டு இந்த ஃபைனான்ஸை போய் தேட ஆரம்பிப்போம். இந்த ஃபைனான்ஸுக்காரன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பான். கணக்கு போட்டு பார்த்தா நம்முடைய மாத சம்பளம் அவனுக்கு வட்டி கட்டுறதுக்கே சரியாக போகும். அப்போ நம்ம சரியாக வட்டி கட்டிக்கிட்டே வந்தோன்னு வைங்களேன், உடனே என்ன பண்ணுவான் தெரியுங்களா, அந்த வட்டியை அதிகப்படுத்திடுவான். ஏப்பா இனி அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு நீ அஞ்சு ரூபா வட்டி கொடுன்றுவான். அப்போ அந்த வட்டியை கட்ட முடியாமல் நாம் அவதிப்பட்டு நம்முடைய வருமானமும் போய் இவ்வளோ நாளாக நம்ம சேர்த்து வச்ச சொத்தும் போய் எல்லாத்தையும் அவன் அபகரிச்சுக்குவான். இது அவனை பொறுத்த வரைக்கும் அநியாயமாய் சேர்க்கிற அந்த சொத்து. அவனுக்கு வந்து அது பார்த்திங்கன்னா காலம் முழுசும் அது வந்து பயன்படாது. நாம் பேராசையினால் நம்ம அதை இழந்துட்டோம், அவன் அநியாய வட்டியினால் அதை இழந்திருப்பான், அநியாய வருமானத்தினால அதை இழந்திருப்பான். அன்பானவர்களே, எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டீங்க, ஒரு திட்டமிடுதல் வாழ்க்கையில் வேணும். ஒரு மாதத்தில் நமக்கு ஒரு பதினஞ்சாயிரம் அல்லது ஒரு இருபதாயிரம் சம்பளம் வருதுன்னு வைங்களேன். அந்த இருபதாயிரத்தை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம குடும்பத்தில் எப்படி வாழ முடியும், நம்ம சாப்பாட்டுக்கு எவ்வளோ செலவாகுது, வீட்டு வாடகைக்கோ அல்லது ஸோ வீட்டுக்கு கடன் கட்டுறதுக்கோ எவ்வளோ செலவாகுது, பிள்ளைகளோட படிப்புக்கு எவ்வளோ செலவாகுது என்பதை நாம் ஒரு பட்டியலிட்டு கணக்கு போட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்திட்டு வந்தால் அது உத்தமமான வாழ்க்கை நான் வேதம் சொல்லுது.
அந்த வாழ்க்கை ரொம்ப உத்தமமானதான். ஏன்னா நம்ம கடைசி காலத்திற்குன்று அதுலேருந்து ஒரு சேமிப்பு எடுத்து வைப்போம் மாதிரி இல்லைங்களா? எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசி காலத்தில் நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் அநியாயமாய் சொத்துக்களை சேர்த்தவன் அநேகருடைய சாபத்தை வாங்கிட்டு அவனும் அவனுடைய குடும்பமும் அவனுடைய பிள்ளைகளும் சாபத்துக்குள்ளாயிரும். பிரியமானவர்களே, நம்மை கூட இந்த வசனம் எப்படி எச்சரிக்கிறது என்று சொன்னால், ஏதாவது ஒரு வருமானம் அநியாயமாக நமக்கு வருதுன்னு வைங்களேன், உடனே அதை நாம் தவிர்த்தரணும். அப்படி ஒரு வருமானம் நமக்கு வேண்டாம், அப்படி ஒரு பணம் நமக்கு வேண்டாம், அப்படி ஒரு செல்வமும் நமக்கு வேண்டாம். நம்முடைய உழைப்புக்கேற்ற கொஞ்சமாக நம்ம சம்பாதிச்சாலும் அதில் உண்மையாய் உத்தமமாய் நாம் வாழ்கிற போது கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளே நிறைவாக இருக்கும். இன்றைக்கும் கூட இந்த அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அநியாயமாய் நாம் சொத்துக்களை சேர்ப்பதை தவிர்த்துட்டு நம்முடைய உழைப்பிற்கேற்ற நியாயமாய் நமக்கு எதை கடவுள் அனுமதித்திருக்கிறாரோ அந்த சொத்துக்களையே நாம் ஆசைப்பட்டு அந்த சொத்துக்களையே நாம் சம்பாதிச்சு அந்த சொத்துக்களுக்குள்ளாகவே நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்துகிறப்போ நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு நாம் நிச்சயமாக வாழ முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்தமைக்காக ஸ்தோத்திரம். அநியாயமாய் நாங்கள் எங்களுடைய சம்பாத்தியத்தை நாங்கள் உயர்த்தி கொள்ளாமல் நியாயமான வழியிலே எங்களுடைய உழைப்பிற்கு ஏற்றபடி நாங்கள் ஊதியத்தை சம்பாதித்து அதன் வழியாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வர நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. எல்லாம் நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர் ஆண்டவரே. அதை ஏற்ற காலத்தில் நீர் தருகிற போது நாங்கள் அதை பெற்றுக்கொண்டு உத்தமமும் உண்மையுமாய் வாழ நீர் எங்களுக்கு தயவு பாராட்டு. எளிமையும் மற்றும் தாழ்மையுமான வாழ்க்கை நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று இயேசுவானவர் இந்த உலகத்திலே கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்த அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி நாங்கள் இந்த உலகத்திலே ஜீவிக்க நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.